Praise the Lord. Christmas நெருங்கிவிட்டது. இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் தான் இருக்கிறது. அன்பர்களே, லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரத்தை வாசித்து பார்த்தோம் என்று சொல்லப்போனால், இயேசுவுக்கு விடுதியில் இடம் கிடைக்கவில்லை. ஆனால் மாட்டுத் தொழுவத்தில் தான் அவர் பிறப்பதற்கு இடம் கிடைத்தது. அந்த விடுதி உரிமையாளர் அல்லது விடுதியை கண்காணிக்கக்கூடியவருக்கு பிறக்கக்கூடியவர் இயேசுதான், கடவுள்தான் என்று தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக இடம் கொடுத்திருப்பார்கள். தெரியாததினால் அவர்கள் கடவுளை தவறவிட்டு விட்டார்கள். அதே போலதான் மாட்டுத் தொழுவம் தெரியவில்லை. அவ்வளவு அழுக்கும் நாற்றமும் இருக்கக்கூடிய இடத்துல அவருக்கு இடத்தை கொடுத்தாங்க. அவருக்கு இடத்தை கொடுத்ததுனால இன்று அந்த இடம் எல்லா இடத்தை விட உயர்ந்த இடமாக இருக்கிறது. இன்று நமக்கு, எனக்கும் உங்களுக்கும் இயேசு ஆண்டவர் என்று தெரியும், மூவுலக அரசர் என்று தெரியும், எல்லாரும் மண்டியிடக்கூடிய ஒரு நாமம் என்று தெரியும். நம்முடைய உள் அறையிலே, நம்முடைய உள் ஆழத்திலே ஆண்டவருக்கு இடம் கொடுக்கிறோமா? கொஞ்சம் கொடுத்து பாருங்களேன். ஆண்டவருக்கு கொஞ்சம் இடம் கொடுத்து பாருங்களேன். ஆண்டவர் பிறக்க மாட்டுத் தொழுவத்தில் இடம் கொடுத்தாங்க. இந்த உலகமே வாழ்த்தக்கூடிய வணங்கக்கூடிய ஒரு புண்ணிய இடமாக மாறியது. நீங்கள் ஆண்டவர் தங்க உங்கள் உள் அறையிலே இடம் கொடுத்தால் இந்த உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், அலங்கரிப்பார், அவர் உங்களை அங்கீகரிப்பார். ஆகவே இயேசுவுக்கு இடம் கொடுப்போம். அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்திலே நிறைந்து வாழ்வோம். வாழ்த்துக்கள்.